ரிசப்ஷனுக்கு இப்போ தான் வீடியோ எடுக்க ஆரம்பிங்க.
தாத்தா தண்ணி அடிச்சு வேற மாதிரி இருக்கும்.
மாப்பிள்ளை எப்போ வேலைக்கு சேர்ந்திய?
அங்கோடி போயிடுங்க, அவன் தெரியும்.
மாப்பிள்ளை செமையா இருக்கியா?
சம்முன்னு மாப்பிள்ள ரைட் எடுங்க.
ஆ பண்ணியாச்சு.
ஆக்சிடென்ட் லேட்டாக விடுங்க, பேசுவேன். பானிபூரி சி பானிபூரி பேல்பூரி.
என்ன பானிபூரி கடை கிடையாது.
மகளே வணக்கம். வெற்றிகரமாக நாகமுத்து திலகாவதி அவர்களின் திருமண நிகழ்வு முன்னிட்டு விருந்தோம்பல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மணமகன் சார்பாக சிக்கன் பிரியாணி, கேசரி, வேற நம்மளுக்கு எங்க பாருங்க இலவசமாக ஐஸ்கிரீமு பத வரைக்கும் அங்கேருந்து வேற பீடா கொடுக்காங்க. ஒரே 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 கேசரி 5 ரூபாய்க்கு 10, 5 ரூபாய்க்கு 10. மறக்காம மணமக்களை வாழ்த்துருங்க. கிட்டத்தட்ட 10 ரவுண்டு சிக்கன் பிரியாணி வெளு வெளு என்று வெளுத்த பால்வண்ணன் அவர்களுக்கு முதல் பரிசு கொடுக்கப்படுகிறது. தம்பி சிறப்பாக சிக்கன் பிரியாணி சாப்பிட்டதுக்காக கங்க்ராச்சுலேஷன். அடுத்த ரவுண்டு சாப்பிட்றதுக்கு தயார் நிலையான மனுஷன் ஆகாது. இந்த அந்த பிள்ளை கொடுங்கண்ணே.
இங்க பாரு, ஒழுங்கா நில்ல, பாப்போம். பிடிச்சு கொடுத்துருவோம் அண்ணன்ட்ட. இங்க பாரு, எல்லாம் இங்க பாரு. கை கீழே போடுங்க, கை கீழே போடுங்க. இங்க பாருங்க. இங்க பாருங்க. பாய் அப்படி கேங்க, நல்லா ஸ்மைல். சென்டாவா? சேருக்கு சென்டானு. இங்க பாருங்க, நல்லா ஸ்மைல். இங்க பாருங்க, ஒரு ஸ்மைல் ஆனுங்க.
பச்சை மேலே அவனை வீடியோ எடுக்க சொல்லுதான். அவன் முட்டை சாப்பிட எடுக்கணுமா? அந்த சிரிச்சுட்டே வரான் பாருங்க. அவனை எடுக்கவே மாட்டேக்கானா, வருத்தப்பட. இரு வரேன். ஓ மாமா, கோயம்புத்தூர் சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க தினமும் டிவியில் போட்டு பார்க்காங்களா நம்ம வீடியோவை? யார் நம்ம அத்தை பேர் என்ன, சித்தி பேர் என்னது? சொல்லு உங்கள் தங்கச்சி எதுவும் பேச. அப்படியா? பார்த்துக்கிறேன். சரி. சரி, எத்தையோ பார்த்து சித்தி நல்லா பார்த்துக்கிடுங்க. நம்ம வீட்டில் எல்லாரும் வயிறார சாப்பிட்டுட்டு இருக்கா. மாமா வந்திருக்காப்புல ஊருக்கு. அபூர்வா இருந்தா இருக்கா பாருங்க. அபூர்வாங்க அப்படியா? சரி, அவைய தான் டிவியில் போட்டு பார்க்க ஆகலாம் அடிக்கடி. உழவு பாட்டி சொன்னாவ. சரி, இன்னைக்கு பார்க்கட்டும். அப்படியா? பார்த்துக்கிடுங்க சித்தி. மாமாவுக்கு நீங்கள் பார்க்கையெல்லாம் விருப்பம் இல்லையா? அவனுக்கு 2 இதுதான் வேணுமா சிக்கனு? ஆமாம்.
பாட்டியை பேசலாம் எடு, பாட்டியை பேசலாம் எடு.
பாட்டி எடு.
நான் வர சொல்லுதேன்.
சாப்பாடு வர சொல்லு. ஏன்னா சும்மா சொன்ன.
பாட்டி வாங்கிட்டீங்களா?
பட்டுக்கோட்டை அம்மாளே, உள்ளுக்குள்ளே என்னாலே கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னாடி வண்ணம் பறிப்பா. பட்டுக்கோட்டை அம்மாளே, உள்ளுக்குள்ளே என்னாலே பொல்லாத சிரிக்கி பொன்னாட்டம் விழிக்கி பின்னாடி வண்ணம் பறிச்சா.
இன்னைக்கு மச்சான் கல்யாணம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. வெறித்தனமாக கடைசி வரைக்கும் நின்று வேட்டையா நம்ம SYFC football team அணியினர் தம்பி தாமு, எஸ்ஐ முத்து, இவங்க இல்லைன்னா இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியோட சுவாரஸ்யமாக இருக்காது.
இந்த கிளம்பிட்டேன், 5 நிமிஷம் அவ்வளோதான். எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு கிளம்பிட்டேன்.
நடமானாங்க. அண்ணன் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா விகேபுரமாக நம்மளுக்கு ஊர். சொல்லுங்கண்ணே, நம்ம சொல்லுங்கள், நம்ம இதை ஸ்டூடியோ வச்சுருங்க,
விகேபுரம் தான், விகேபுரம் தான். ஸ்டுடியோ Aaron studio. Aaron Aaron
Aaron studio. மறக்காமல் எல்லோரும் அண்ணனை கூப்பிடுங்க. அண்ணனோட நம்பரை உங்களுக்கு பின் பண்ணுறேன். அண்ணனும் நம்மளுடைய கச்சேரியை ரொம்ப ரசிச்சு பார்த்தாங்க. ரொம்ப நன்றிண்ணே. சரி, இவன் பாய்ஸ், நம்ம பாய்ஸ் பாய்ஸ் மாணவர் மணி மாமா ஹாய் சொல்லியிருந்தேன் எல்லாருக்கும். விளாக் போடுவோம் யூடியூப்பில். இவன் மாமா அடுத்தாவி அக்கா அவன் பொண்ணு கல்யாணத்துக்கு கச்சேரி பண்ணிடுவோம். அதை வேணும்.
தூக்கு தூக்கு அட்டை ஜி. இங்க திருப்பி வைமா. இங்க திருப்பலாமாங்க? ஒரு போட்டோ.
ஏ மாமா, happy birthday to you, happy birthday, happy anniversary, happy birthday to you மச்சான், to you, happy birthday to you. அங்கே
கேக் கொடு, கேக் கொடு, ஊட்டி கொடு. ஊட்டு ஊட்டு. ஊட்டு ஊட்டு. இங்க பாரு, கொஞ்சம் எடுத்து விடுமா யாராவது.
மச்சான்.
தம்பி, அதை கொஞ்சம் எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க. சரி கொடுமா, கேக் கொடு. ஆ, இங்க பாரு, வாயை கரெக்டா வச்சுக்கோ தம்பி, வாய் சாப்பிடு. இங்க பாரு, கண்ணை கரெக்டா தம்பி. சரி, ஓகே.
நவீன் எங்கடா அடிக்கவே இல்லையோ?
அது அது
ஏலா, அதான்
வச்சுக்க. இப்போ ஆன்ல தான் வச்சிருக்கானே.
சரி, போயிட்டாங்க.
சரி, ஓகே. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விருந்து இல்லைங்க தம்பி, கொஞ்சம் விருந்து.
இந்த சைடு ரொம்ப இருக்காங்க.
சரி, தம்பி, இங்க பாரு, எல்லாம் இங்க பாரு. நல்லா, ஓகே, எல்லாம் smile. வர வர இருங்க தம்பி, எல்லாம் ஸ்மைல்னு. ஒரு நிமிஷம் இருங்க. இந்த சேரை மட்டும் தூரம் நவுத்து தம்பி. சரி, எந்திரிச்சு, எந்திரிச்சு தூரம் நவுத்து. தம்பி, ஓரமா வா, இங்க வா, இங்க வந்துரு, இங்க வந்துரு. எல்லாம் இங்க பாரு, எல்லாம் இங்க பாருங்க. அண்ணா, இருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க, இங்க பாருங்க. தம்பி, கொஞ்சம் நவுலுங்க நீங்க மட்டும். ஓகே, ரெடி. எல்லாம் இங்க பாரு. சரி, ஏய், ஒரு ஓ போடுங்க பாப்போம்.
ஏய், இரு, இரு.
நல்லா ஸ்மைல்.
அந்தோணி, அந்தோணி, அந்தோணி.
சரி, ஓகே. சரி, ஓகே, ரெடி. சரி, ஓ போடுங்க முதல்ல செல்லுக்கு, மொபைலுக்கு.